vettaiyan நம்ம super star rajinikanth ஓட படம், இயக்குனர் தாசே gnanavel, Lyca productions. So Lyca ப்ரொடக்ஷன்ஸ்க்கு இந்த vettaiyan படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தே ஆக வேண்டிய கட்டாயம். நம்ம தாசே ஞானவேலுக்கு பார்த்தீங்கன்னா ஜெய்பீமுக்கு அப்புறம் ஒரு நல்ல சிறப்பான படைப்பை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். நம்ம super star rajinikanthக்கு ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வெற்றி படமாக கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஸோ இப்படி எல்லாருக்கும் வந்து இந்த vettaiyan படம் மிக முக்கியமான ஒரு படமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறது நம்ம பல விதங்களில் பார்த்தோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆகும்போதே இந்த படத்தில் super star rajinikanth encounter போலீஸாக நடிக்கிறது உறுதியாயிடுச்சு, அவர் பல பேரை வந்து அவர் ஸ்டைலில் போட்டு தள்ளுறாரு அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் இயக்குனர் தாசே gnanavel என்ன சொன்னார்னா, ஏங்க இது வந்து என்கவுண்டருக்கு ஆதரவான படம் இல்லைங்க, நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. என்கவுண்டர் போலீஸ் விதவிதமாக பல வகைகள் மிருகத்தனமாக என்கவுண்டர் பண்ணும்போது அவருக்கான மனநிலை எப்படி இருக்கும், என்கவுண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட கொல்லப்பட்ட அந்த ரவுடியோட குடும்பம் என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்படுது, அதை பார்த்த என்கவுண்டர் போலீஸ் அதிகாரிக்கு என்ன மாதிரியான மன உளைச்சல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற அந்த பக்கத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன் அப்படிலாம் சொன்னார். ஆனால் அது மட்டும் இந்த படத்தோட கதை இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. என்னன்னா இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கதை இருக்குது. அவங்க வந்து அதை சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அது என்ன கதை அப்படின்னா, என்கவுண்டர் மட்டும் கிடையாது. இந்த படத்தில் தாசே gnanavel சொல்லியிருக்கிறது என்கவுண்டர் மட்டும் கிடையாது. இந்த படத்தில் வந்து நீட் கொடுமைகள் பற்றியும் இந்த இந்திய அரசு நம்ம சிஸ்டமேட்டிக் கல்வி மூலம் வந்து நம்ம குழந்தைகளை வந்து எப்படியெல்லாம் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, அந்த குழந்தைகள் எப்படியெல்லாம் பலியாகிறாங்க, கல்வி முறை எவ்வளவு தப்பாக இருக்குது அப்படிங்கிறத தான் படம் முழுக்க போட்டு கிழிச்சிருக்காராம். அப்போ எதுக்கு ஏன் அந்த வேட்டையன்கிற டைட்டில் என்கவுண்டர் அப்படின்னா, rajinikanth அவர்கள் என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸர் விதவிதமான ரவுடிகளை என்கவுண்டர் பண்ணும்போது ரவுடியாக இல்லாத குற்றமே பண்ணாத ஒருத்தரை வந்து தன்னுடைய மேலதிகாரிகளின் ப்ரெஷரால் வந்து கொலை பண்ணிடுவாராம். அதாவது என்கவுண்டர் போட்டு தள்ளுவார். அதன் பிறகுதான் ரஜினிக்கு தெரியுமா அவன் நல்லவன், அவன் வந்து கொலை செய்யணும் அப்படிங்கிறத நம்மளை கருவியாக யூஸ் பண்ணிட்டாங்க, நம்மளோட என்கவுண்டர் ஆவேசத்தை வந்து இவங்க தப்பாக யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நின்று நிதானமாக யோசிக்கிற rajinikanth அவர்கள் இதற்கு பின்னாடி என்ன இருக்குது, அவனை ஏன் கொலை பண்ண சொன்னாங்க அப்படிங்கும் போது தான் இந்த கல்வி கொள்ளை, கல்வி ஊழல், குறிப்பாக இந்த நீட் மாதிரியான அநீதிகள் தான் பின்னாடி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதை எப்படி சட்ட ரீதியாக, குறிப்பாக நம்ம ஜெய்பீம் suriya மாதிரி எப்படி சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அவங்கள போட்டு கிழிக்கிறாரு அப்படிங்கிறதான் படம் முழுக்க விறுவிறுப்பான பரபரப்பான ஒரு திரைக்கதை அப்படிங்கிறாங்க. ஸோ rajini ரசிகர்களுக்கே உரிய அந்த மாசு கமர்ஷியலு இதெல்லாம் வந்து என்கவுண்டர் செக்ஷனில் போயிடும். ஆனால் அடுக்கு அடுத்தது தான் தாசே ஞானவேலோட ஜெய்பீமை பார்த்து மிரண்ட ரசிகர்களுக்கான தீனி படம் முழுக்க இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த vettaiyan படம் எப்படியெல்லாம் ஒரு பரபரப்பான விறுவிறுப்பான தமிழ் சினிமாவுக்கு, தமிழ்நாட்டிற்கு, இந்திய நாட்டுக்கு தேவையான ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்னு.